மார்கழி ஆருத்ரா தரிசனம். பழமை வாய்ந்த மடவாளம் ஸ்ரீ அங்கநாதர் ஆலயத்தில் ஆனந்த நடராஜருக்கு கோலாகல பூஜை. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மடவாளம் பகுதியில் பழமையும் புகழும் பெற்ற நலம்பெரு ஸ்ரீ அங்கநாதர் ஈஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு சிவகாமி சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் விமர்சையாக நடைபெற்றன. ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு அதிகாலை மூன்று மணி அளவில் யாக பூஜைகள் மற்றும் யாக விஜயம் நடைபெற்றது. தொடர்ந்து நான்கு மணி அளவில் நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் வாசனை திரவியங்களான பால், தயிர், தேன், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை ஆறு மணி அளவில் சிவகாமி சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ பெருமானுக்கு மலரால் அலங்கரிக்கப்பட்டு கோபுர தீப ஆராதனை மற்றும் பல்வேறு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த புனித நிகழ்வின் போது ஆலயம் முழுவதும் அரோகரா அரோகரா என்ற பக்தர்களின் முழக்கத்தால் அதிர்ந்தது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து ஆன்மீக மகிழ்ச்சியில் திளைத்தனர். ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு ஆலயத்திற்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் விபூதி பிரசாதம், மை பிரசாதம் மற்றும் ஆருத்ரா பிரசாதம் வழங்கப்பட்டது. மார்கழி மாதத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் இந்த ஆருத்ரா தரிசனம் மிகுந்த புண்ணிய பலனை தரும் என நம்பப்படுவதால் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த விழாவானது பக்தர்களின் மனங்களில் ஆன்மீக உற்சாகத்தையும் இறை நம்பிக்கையையும் மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்தது.